வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மெயின் exam date சொல்லியிருக்காங்க, ஜூன் அஞ்சு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு வந்த செய்தி, அதாவது இந்த லோக்கல் குரூப்பில் சொன்னது, எங்கள் சைடு ஐடிக்கு இதில் ஜூன் அஞ்சாக தான் இருக்க வாய்ப்புகள் அதிகம். அதனால் எல்லாருமே நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அது ஆன்லைன் எக்ஸாமா ஆஃப்லைன் எக்ஸாமா அப்படிங்கிறது மெசேஜ் மூலிமா தான் நமக்கு தெரிய வரும். தயவு செஞ்சு இந்த முறை எல்லாருமே மெசேஜ் செக் பண்ணுங்கள். நான் மெயிலில் பார்த்தேன் சிஸ்டர், வரல, எனக்கு mail எதுவும் வரல அப்படிங்கிறதால நான் விட்டுட்டேன் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க. mail, மெசேஜ், குரூப் இது மூணுலேயுமே அப்டேட்டாக இருங்கன்னு தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். நார்மல் மெசேஜை செக் பண்ணுங்கள். அந்த நீங்கள் கொடுக்க ப நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா அந்த நம்பரை ரீசார்ஜ் பண்ணி அவைலபிளாக வச்சுக்கோங்க. ஏதாவது அன்வான்ட் மெசேஜ் இருந்ததுன்னா அதெல்லாம் டெலீட் பண்ணி மெசேஜ் பாக்ஸை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. மெயிலும் அதே மாதிரி தான், தேவையில்லாத மெயில்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிவிடுங்க. ஸ்பேம் மெயில்ஸ், அந்த ஸ்பேமில் போய்ட்டு அப்பப்போ செக் பண்ணி பாருங்கள். இன்பாக்ஸில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நார்மல் மெசேஜையும் மெயினாக பாருங்கள். ஏன்னா நமக்கு இந்த டைம் சொல்லியிருந்தது வந்து என்னென்னா, mail வரும் mail வரும் அப்படிங்கிற தகவலை தான் அவங்க அழுத்தி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நமக்கு கரெக்டாக mail வரல. நிறைய பேருக்கு mail ரிசீவ் ஆகலை. மெசேஜ் நார்மல் மெசேஜாக வந்து அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி தான் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி எல்லாருக்குமே இருந்தது. அதனால் மெசேஜ், mail, குரூப் இது மூணுலேயும் கரெக்டாக அப்டேட்டாக இருங்க. நான் கவனிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. அதனால் ஆன்லைன் எக்ஸாமா ஆஃப்லைன் எக்ஸாமாங்கிறது நமக்கு வரக்கூடிய மெசேஜ் ஆர் மெயில்ஸில் தான் தெரியும். நான் திரும்பவும் சொல்கிறேன், message or mails. So message, mail, குரூப்பில் அப்டேட்டாக இருங்க. இது மூணுத்துலேயும் தவறாமல் கவனம் செலுத்திக்கிட்டே இருங்க. ஜூன் அஞ்சாந்தேதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். என்ன என்ன படிக்கணும் அப்படின்னா, மேக்ஸிமம் இந்த கொஸ்டின் இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும். ஃபுல்லாகவே ஒரு ஐம்பது கொஸ்டின்ஸ் இருந்தது. அதில் வந்து ஆப்டிடியூட் இருந்தது, கம்ப்யூட்டர் பேஸ்டு இருந்தது. ஒரு சின்ன பேராகிராஃப் மாதிரி கொடுத்து அதுலேருந்து கொஸ்டின் ஆன்சர் இங்கிலீஷில் கேட்டிருந்தாங்க. ஸோ மெயின்ஸ் எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னா எதுவும் நமக்கு கரெக்டாக சொல்ல தெரில. பட் அது ரிலேட்டடாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் கேதர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எந்தெந்த சப்ஜெக்ட் படிக்கணும், எந்தெந்த சிலபஸ் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத. ஸோ கரெக்டாக கொடுக்கணும் இல்லையா? தப்பாக எல்லாத்தையுமே நம்ம படிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இந்த அஞ்சு நாளில் செட் ஆகாது. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் படித்தா போதும். ஸோ அது கேட்டுக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் நம்ம சேனல்லே வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஃபுல்லாக இன்னும் கவர் பண்ணல, முடிஞ்ச வரையும் கவர் பண்ணிட்டு உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ மேக்ஸிமம் கம்ப்யூட்டர் பேஸ்டாக என்னென்ன சிலபஸ் இருக்கோ எல்லாத்தையுமே நீங்கள் கவர் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதையும் வாங்கி கம்ப்யூட்ரு சம்மந்தமான நாலேஜ் எல்லாத்தையும் ஓரளவு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ படிக்கிறது இதெல்லாம் படிச்சுக்கோங்க. எக்ஸாம் எப்போங்கிறது ஜூன் ஃபைவ்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அன்றைக்கி தான் மெசேஜ் ரிசீவ் ஆகுமா இல்லை அன்றைக்கி தான் எக்ஸாமா அப்படிங்கிறது கரெக்டாக நமக்கு தெரில. இந்த நீங்கள் இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. மெசேஜ், மெயில்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அஞ்சாந்தேதி தானே, அஞ்சாந்தேதி மட்டும்தான் பார்க்கணுங்கிறது இல்லை. இன்னைய டேட்லேருந்தே நீங்கள் மெயில்ஸு, மெ மெசேஜு, குரூப்பில் எல்லாத்துலேயும் அப்டேட்டாக இருங்க.
அப்புறம் மற்றவங்க கேட்டிருந்தாங்க செகண்ட் பேஜ் இருக்கா சிஸ்டர்னு. கண்டிப்பாக இருக்குங்க, செகண்ட் பேஜ் இருக்குது. நான் அதை தெரியாமல் சொல்லக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக தான் நான் டவுட்டில் சொல்லியிருந்தேன். செகண்ட் பேஜ் கண்டிப்பாக இருக்குது. எப்படி ஆதார் ஒர்க்குக்கு ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் செகண்ட் பேஜ் எடுத்தாங்களோ அதேமாரி இந்த ஃபஸ்ட் பேஜ் எடுத்திருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு உண்டான மெயின் எக்ஸாம்ஸ்லாம் முடிச்சுட்டு இதுலேருந்து கேண்டிடேட் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் பேஜுக்கு மெ மெசேஜ் வந்து அது மூலியமாக நாங்கள் ஆட்களை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து கவர்மெண்ட் ஜாப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. அப்படி கிடையாது. கெல்ட்ரான்ங்கிற ஒரு நிறுவனம் தான் நமக்கு இந்த வேலை வாய்ப்பை கொடுக்குது. ஸோ அவங்க தான் ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு குறிப்பிட்ட பேர் மட்டும் வேணும் அப்படிங்கிறதால எக்ஸாம் வச்சு நம்மளை செலக்ட் பண்ணுறாங்க. தமிழக அரசுக்கும் இதுக்கும் நேரடியாக நம்ம தமிழக அரசுக்கு வேலை பார்க்க போகிறதில்ல. ஸோ ஒப்பந்த அடிப்படையில் தான் கெல்ட்ரான் நிறுவனம் நம்மளை வேலைக்கு எடுக்குது. அதை பார்த்துக்கோங்க. செகண்ட் பேஜ் இருக்குது, மெசேஜ் மெயில்ஸ் எதுவும் ரிசீவ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கவலைப்பட்டுட்டு இருக்க வேணாம். இந்த ஃபஸ்ட்டு பேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் செகண்ட் பேஜ் அடுத்தடுத்த கேண்டிடேட்ஸ்க்கு லிஸ்ட்டு, அதாவது மெசேஜ் அனுப்பிட்டு இருப்பாங்க. ஸோ எல்லாருமே மெசேஜ் மெயில்ஸ் குரூப்பில் எப்போவுமே அவைலபிளாக இருங்க. இந்த ஃபஸ்ட்டு பேஜ் முடித்தவங்க, அதாவது இருபத்தொம்போதாந்தேதி எக்ஸாம் முடித்தவங்க அடுத்து வரக்கூடிய மெயின் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர்டாக இருங்க. மெசேஜ் மெயில்ஸை செக் பண்ணிக்கிட்டு இருங்க. செகண்ட் பேஜ் கண்டிப்பாக இருக்குது. ஃபஸ்ட்டு பேஜ் முடித்தவங்களும் மெயின் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. ஜூன் அஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை தான். ஸோ இங்கே எங்கள் குரூப்பில் போடுற மெசேஜ் எப்போவுமே எப்போவும் கரெக்டாக தான் இருக்கும். இன்னையிலேருந்தே மெசேஜ் மெயில்ஸ்லாம் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நிறைய பேர் எனக்கு இப்போ முப்பதாந்தேதி முப்பத்தோராந்தேதிலாம் மெ மெசேஜ் வருது சிஸ்டர், போய் லிங்க் ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகலை அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஒரு சில பேர் லிங்க் ஓப்பன் பண்ணி நான் எக்ஸாமே எழுதிட்டேன் அப்படிங்கிறாங்க. எழுதுனவங்க பிரச்சனை இல்லை, ஓப்பன் ஆகாதவங்களுக்கு அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கில் எடுத்துப்பாங்க. அதனால் மெசேஜ் எப்போவும் செக் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ ரெண்டு நாளாக mail மெசேஜ் வந்துக்கிட்டு தான் இருக்குது நிறைய பேருக்கு, நானுமே கேள்விப்பட்டேன். வந்தவங்க மெசேஜ் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க மெசேஜ் வந்துச்சுன்னா லிங்க் ஓப்பன் ஆச்சுன்னா தாராளமாக போயிட்டு எக்ஸாம் எழுதி சப்மிட் கொடுங்க. லிங்க் ஓப்பன் ஆகாதவங்களுக்கு அந்த அது ஏதாவது டெக்னிக்கல் எரராக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த எக்ஸாம் எழுதலன்னு தான் கணக்கு, உங்களுக்கு செகண்ட் பேஜுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்தவங்க எக்ஸாம்ஸ் நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள். வராதவங்களுக்கு பிரச்சனை இல்லை, செகண்ட் பேஜுக்கு கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. அப்புறமா அவங்கவுங்க ஐடியை கிளிக் பண்ணி எக்ஸாம் எழுதுங்க. இதை நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஒரு சிஸ்டர் மாற்றி எழுதிட்டேன் என் தங்கச்சி mail ஐடியில் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தங்கச்சி mail ஐடியில் எழுதியிருந்தாலும் ஓகே, அது வந்துட்டு இல்லீகல் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களோட mail ஐடியில் நீங்கள் தெரியாமல் செஞ்சது தான் அது பிரச்சனை இல்லை. பட் தெரிஞ்ச யாரும் அது மாதிரி செய்யக்கூடாது. எப்படி இருந்தாலும் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அது நம்ம எப்போவுமே கரெக்டான வேலையே போகணும், நேர்மையான முறையிலேயே. நம்ம அதெல்லாம் ஏன் பண்ணிக்கிட்டு, நீங்கள் அந்த சிஸ்டர் தெரியாமல் தான் செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சு யாரும் அது மாதிரி தவறுதெல்லாம் செய்ய வேணாம். உங்களோட mail ஐடிக்கு நீங்கள் என்ன mail ஐடி கொடுத்தீங்களோ அதுக்கு வர மெசேஜை மட்டும் கிளிக் பண்ணி நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு வந்திருக்க மெயிலில் போயிட்டு மெசேஜில் போயிட்டு கிளிக் பண்ணி நீங்கள் எக்ஸாம் எழுதாதீங்க. அது தப்பு. அது அக்கா தங்கச்சியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அது வந்து தப்பு. அந்த சிஸ்டர் வந்து தெரியாமல் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ தெரிஞ்சு யாரும் அந்த தவறை செய்யாதீங்க. நம்மளோட mail ஐடிக்கு வந்த லிங்க்கை நம்ம மெசேஜை கிளிக் பண்ணி மட்டும் நம்மளோட mail ஐடியில் மட்டும்தான் நம்ம எக்ஸாம் எழுதணும். அடுத்தவங்க இதை அது அவங்க பார்த்துப்பாங்க.
நீங்கள் இப்போ சப்போஸ் அவங்க mail ஐடிலேயும் அவங்க எக்ஸாம் எழுதிட்டாங்க, அதுலேயும் எக்ஸாம் எழுதிட்டாங்க. சப்போஸ் இவங்க அவங்க தங்கச்சி mail ஐடியில் மட்டும் எழுதி இவங்க mail ஐடியில் எழுதாமல் இருந்தால் அது வந்துட்டு வேஸ்ட்டு தான். அதனால் செய்கிற வேலையை கரெக்டாக கவனத்தோடு செய்யுங்க. உங்களோட mail, உங்களுக்கு வந்த மெசேஜை மட்டும் உங்கள் mail ஐடியில் மட்டும் போயிட்டு எக்ஸாம் எழுதுங்க. அடுத்தவங்க mail ஐடிக்கு யாரும் எழுதி கொடுக்காதீங்க. தவறுதலாக கூட அது மாதிரி செஞ்சுக்காதீங்க. அது நமக்கு நாமே ஏதோ தப்பு செஞ்சுக்கிற மாதிரி தான். ஸோ கரெக்டான வேலை, நேர்மையான முறையில் எக்ஸாம் நல்லபடியாக எழுதுங்க. ஆல் the best. ஃப்யூச்சரில் நிறைய அப்டேட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணிட்டு தான் இருப்பேன். சேனலோட இணைஞ்சிருங்க. ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் நான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். அதையும் தாண்டி ஏதாவது டவுட்ஸ்னால் கம்பல்சரி டி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.